பதினஞ்சு வருஷமாக அங்கே கடை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மாம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, நவாப்பழம் அப்பப்போ சீசன் மாறிக்கும். கரூர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட். காந்திராமம் தெரசா ஸ்கூலுக்கு ஆப்போசிட் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ தான் நவாப்பழம் வருது. இது வந்து ஹைப்ரிட் இது நவாப்பழம், அதான் ஆந்திரா பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த மரம்லாம் வந்து இப்போ இங்கேயே நம்ம ஏரியாவில் லோக்கலே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணணும், உடம்புக்கு நல்ல ஹெல்த்தானது. ஒரு சிலர் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க வந்து ஜாக்கரியும் போடுறாங்க. இது வந்து முக்கனி கொண்ட மாதிரி இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு மூணு இருக்கும். அந்த ஜாக்கரியும் போட்டோம்னா ஃபுல்லாக இனிப்பு தான் தெரியும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒரு சிலர் செய்கிறாங்க, அதையும் விரும்பி மக்கள் அதை தான் வாங்குறாங்க. தயவு செய்து அது வந்து அந்த மாதிரி பழங்கிறது இனிப்பு அதிகமாக இருந்தால் தயவு செய்து நவாப்பழம் வாங்கி சாப்பிடாதீங்க. அதனோட நேச்சுரல் தன்மை வந்து நார்மல் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு. தோப்புன்னு டைரெக்டாக பழம் வாங்கிட்டு வரோம், தெளிவாக இருக்கும், ஷைனிங்கான பழம். ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூணு மாசத்துல ஆடி மாதம் ஃபுல்லாக நவாப்பழம் வரும். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான பழம். இதில் மூணு வெரைட்டி இருக்குது. பெருவெட்டு கால் கிலோவுக்கு அது ஒரு அஞ்சு பழம் ஆறு பழம் தான் நிற்கும். இது நடுத்தரம், கால் கிலோவுக்கு பத்து பழம் பன்னெண்டு பழம் நிற்கும். மீடியம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு இருபது பழம் நிற்கும். அந்த மாதிரி மூணு வெரைட்டி இருக்குது. தெளிவாக இருந்தால் தான் பழம் வியாபாரம் பண்ணுவேன். சரியில்லைன்னா அந்த பழம் வாங்க மாட்டேன். கஸ்டமருக்கு அதே மாதிரி வேணாங்க அப்படின்றேன். எனக்கு மனசாட்சிக்கு நேர்மையாக நான் வியாபாரம் வித்துட்டு இருக்கேன்.